அவருடைய வழித்தோன்றலாக நமது மாண்புமிகு நம்முடைய முன்னாள்
பரம மார்க்கெட்ல போய் அஞ்சு மணிக்கு உட்காந்துருவாரு. இப்பெல்லாம் கொரோனா வந்துச்சு, இப்ப ரொம்ப செய்யாங்களா ஏன் செய்ய மாட்டாங்க? ஏன்னா நீங்க மக்களை ஏமாத்துறவங்க தான். நீங்க எடப்பாடியாருக்கு அவங்க நாட்டுக்கு அமைச்சருக்கு டெய்லி பிரச்சனை வருது. நீ ஒரு நாளைக்கு ஒரு நாள் கூப்பிடுற மக்களுக்கு எல்லா அத்தியாவசிய தேவையான பொருள் பூரா பணம் எவ்வளவு பேர் பொருள் வாங்கினா மக்கள் குடும்பத்தை ஓட்ட முடியும். இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போன் பண்ணி என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்துட்டு வந்துருக்கான் பக்கத்துல யாரா உங்களை பார்த்தா சொல்லு ஆறாடா எல்லாம் வச்சுக்கிட்டு சாராயத்தை மக்கள் எங்க அப்பா சொல்றேன் நீ எல்லாம் குடிக்க கூடாதுன்ற. அப்ப யாரும் எடப்பாடியார் சொல்ல கிடையாது. சொன்ன இல்லையா, நீ தான் கம்பெனி வச்சிருக்க, நாங்க வச்சிருக்கோமா, எடப்பாடி வச்சிருக்காரா இல்ல இல்லையா? அந்த அளவுக்கு எல்லா இடத்துலயும் பாதிப்பு, அடித்தட்டு மக்கள் பாதிப்பு, நடுத்தர மக்கள் பாதிப்பு, உயர்தர மக்கள் பாதிப்பு, யாருமே பாதிப்பு இல்லாத இல்லை. அவங்களுக்கு ஒரே ஒரு சப்போர்ட் ஆசிரியர் சப்போர்ட் தான். என் வீட்டுக்காரர் எச்சமையா அவர் அமைச்சர் எம்எல்ஏ ஆகி அமைச்சர் ஆகணும். அப்பதான் நம்ம மக்கள் கூட சந்தோஷமா இருக்கும். அந்த நாட்டுக்கு வந்துச்சா இப்ப வந்தா எங்கேயாச்சும் நீ எது செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கா? எனக்கு தெரியும். ஓஏபி வந்து மனுக்கு பயப்படுவோம், ஐயோ நம்ம கேட்கணும் பத்தாம் வந்து அதிகமாக வரும். அப்ப அந்த மனுவை போய் என்ன செஞ்சாருன்னா அந்த உரிய அதிகாரி எங்கேயே வர வச்சு ஆர்டிஓ
வேண்டும். அங்கே ஆங்காங்கே வெளியில் இருப்பவர்கள் வந்து இருக்கையில் அமர வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரும் சேர் இருக்கு, உள்ள போய்.
எத்தனையோ பதவிகள் நான் இருபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை இன்றைக்கு மேலக்கோட்டையிலே நடைபெறுகிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுக காரர் இதுவரைக்கும் கொடுத்த.
நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர்களே, நிர்வாகிகளே, இங்கு பெரியோர்களே, வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாலை பொழுதிலே இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி
மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளரும் செயல் வீரரும் அன்பிற்குரிய இனிய சகோதரர்.
திருமங்கலம் தொகுதி மக்களால் என்ன வரம் பெற்றோமோ இந்த திருமங்கலம் தொகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உங்களுக்கு சேவை செய்கிற இந்த அரியதொரு சந்தர்ப்பத்தை தமிழ் குலசாமி அம்மாவுடைய ஆசியோடும் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆசியோடும் மன்னாதி மன்னன் மக்கள் துரோகம் பொன்மன தலைவர் புரட்சி தலைவர் ஆசியோடும் இந்த கொட்டுகிற மழையிலும் கொடைபிடித்து எங்களை ஆதரித்து எங்களுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருடைய பாதம்.
கோடான கோடி நன்றியை காணிக்கையாக்கி என்னைக்கு இல்லாத திருநாளா எப்பயுமே எட்டு மணிக்கு தான் வருவோம். இன்னைக்கு அன்பர்கள் ஆறு மணிக்கு வாழ்ந்துட்டு போறாங்க. என் தங்கச்சி, எங்க அக்காமார்கள், என்னை பெற்றெடுக்காத தாய்மார்கள் எல்லாம் இந்த மழையில நனைஞ்சிட்டு இருக்கிறீங்க. இதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுக அது குடும்ப கட்சி, அண்ணா திமுக குடும்ப பாச கட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இங்கே ஒரு எழுச்சிமிகு கூட்டம். திருவாரூரிலிருந்து வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தலைமை கழகத்துடைய ஆற்றல்மிக்க பேச்சாளர், இந்த மழையின் காரணமாக நமக்கு வாய்ப்பு அவர்களும் சிறப்பாக பேசக்கூடியவர், நேரத்துக்கு அருமை கருதி அவரையும் இங்கே மழையின் காரணமாக ரசிகன் அவர்கள் அந்த படையில இருந்தார்களோ அதுபோல எடப்பாடி அவருடைய ராணுவ படையிலே இங்கே இருக்கிற சுமதி சுவாமிநாதன் தலைமையிலே மகளிர் படை இங்கே அணிவகுத்திருக்கிற காட்சி. ஆகவே இங்கே அட இழப்பா நீ கொடியை பிடிச்சிட்டு இப்போ அம்மாவுடைய பிறந்த தின விழாவிலே இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய திருப்பதியிலிருந்து, தமிழர்களிலிருந்து நம்முடைய மூசிசோ முருகன், நம்முடைய மண்ணின் மைந்தன், நம்முடைய துரைப்பாண்டியிலிருந்து, சிங்கராஜ் பாண்டியிலிருந்து, நம்முடைய ராமசாமியிலிருந்து, ஜெகன்ல இருந்து, நம்முடைய ராதா முத முத சோழவந்தான் தொகுதியில ஒரு பெரிய மாநாடு மாதிரி நடத்தினாரு. தம்பி ராதா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து எங்க அமைச்சர் அன்னக்குடி அவர்களும் சுவாமிநாதன் அன்பர்களோடு பாக கிளை அமைக்கிற நிகழ்வு. நாங்க அங்க வந்து மைக் செட்டு வேணாம், எதுவும் வேணா, ஒரு மரத்தடியில போடுங்கன்னு சொன்னோம். உண்மையிலேயே மனசாட்சி பொதுவா சொல்றேன், இன்றைக்கு காலையில சிந்துபட்டியில ஜெயராமன் தலைமையில ஆரம்பிச்சு சின்னக்காமம் நடத்தி, அமைதி நடத்தி, அந்த மூணு இடத்திலையும் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக அரியணையில் அமர்வது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்பதற்கு உசிலம்பட்டி தொகுதியிலே செல்லம்பட்டியிலே ராஜா அவர்கள் அதை ஒருங்கிணைத்து தம்பி தங்கராஜ் அவர்களும் நானும் நம்முடைய அமைப்பு செயலாளர் மகேந்திரன் அவர்களும் திருப்பதி அவர்களும் தமிழ்ச்செல்வன் அவர்களும் எல்லோரும் அதில் பங்கு பெற்றோம். ஒவ்வொரு இடத்திலும் தாய்மார்கள் அங்கேயும் இதே போல மழை பெய்யுது. சின்னக்காமன் பிரியாணிலாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு, அமைதி கேசரிலாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. இங்கேயும் உங்களுக்கு கிடாக்கறியோட இங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அம்மா பிறந்த நாள்னா அது சும்மா இல்லை, மக்களுடைய வாழ்விலே ஒளியேற்றி வைக்கிற பிறந்த நாள் தான். இன்றைக்கு காலையிலே ஒரு புதிய உற்சாகம், புதிய நம்பிக்கை. மாண்புமிகு நம்முடைய எதிர்கட்சியுடைய தலைவர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமை கழகத்திலே அம்மாவுடைய பிறந்த தினம் வந்து அவருடைய பொற்கரங்களாலே அம்மா அவருடைய திருவுருவ சிலைக்கும் புரட்சித்தலைவருடைய திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து அவருடைய பொற்கரங்களாலே சுயதொழில் செய்வதற்காக
இந்த தையல் மிஷின், இந்த மிக்சி கிரைண்டர், இதையெல்லாம் அவருடைய பொற்கரங்களே தலைமை கழகத்திலே துவங்கி வைத்தார்கள். தம்பி அவருக்கு சேர் கொடுப்பாங்க. தலைமை கழகத்திலே அம்மாவுடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு ஏழை எளிய சாமானியர்களுக்கு இது போன்ற கிரைண்டர், தையல் மிஷின், இட்லி பாத்திரம், அயன் பாக்ஸ், இலவச வேஷ்டி சேலை இதையெல்லாம் தொடங்கி இது போன்று தமிழகம் முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்ட தலைவர் நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அவருடைய ஆணை ஏற்றுதான் தேனியிலே நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டம். அது பொதுக்கூட்டம் என்று சொல்வதை காட்டிலும் ஒரு தொகுதி கூட்டம் மாநாடு போல் நடந்த வரலாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தேனி மாவட்டத்திலே புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அங்கே பங்கேற்று வீர உரை ஆற்றினார்கள். ஏறத்தாழ ஐம்பதாயிரம் மக்கள் அங்கே அணிதிரண்டு அந்த பங்கேற்றிருக்கிற காட்சி நம்மையெல்லாம் மெய்சிலிருக்க வைத்து மீண்டும் அம்மாவினுடைய புனித அரசு, புரட்சி தலைவருடைய புனித அரசு எடப்பாடியார் ஐயா தலைமையிலே மலர்வது. ஏன்னா ஒரு சாதனை படைக்கணும்னா அது சாதாரணமா முடியாது. சவால்கள் நிறைந்ததுதான் சாதனை. நடத்தினார்கள், புரட்சி தலைவர் வழி நடத்தினார்கள். அவர்களெல்லாம் மகாசக்தி, தெய்வ சக்தி, மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களாக. ஆனால் இன்றைக்கு உலக அதிசயம், எட்டாவது உலக அதிசயமாக புரட்சி தலைவரின் தொண்டராக, புரட்சி தலைவர் தமிழசாமி அம்மாவின் தொண்டராக இருந்த ஒரு சாமானிய தொண்டர் கிளைக்கழகத்துடைய செயலாளர் இன்றைக்கு பல்வேறு சவால்களை, சோதனைகளை சந்தித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடு வழிநடத்தி வருகிறார். நமக்கெல்லாம் மெய் சிலிர்க்கிறது. எத்தனை எத்தனை சோதனைகள், எத்தனை எத்தனை சவால்கள். அவர் முதலமைச்சராக அம்மாவுடைய அரியாசனத்திலே அமர்ந்த அந்த நிமிடத்திலிருந்து இப்போது வரை. ஆனால் நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் சவால்கள் வந்தாலும் அவர் முகத்திலிருந்து புன்சிரிப்பு ஒருபோதும் மறையாது. மலர்ந்த முகத்தோடு நம்மை வரவேற்கிற, ஆதரிக்கிற, ஆராதனை செய்கிற ஒரு தலைவர் தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி. தலைவர் காலத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சோதனை வந்திருக்கிறது. நம்மிடமிருந்து அவர்கள் பிரிந்து சென்று கட்சி ஆரம்பித்திருக்கிறார்.
புரட்சித்தலைவர் எதிரும் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே சோதனை வந்திருக்கிறது. நம்மிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள் கட்சி ஆரம்பித்திருக்கிறார், மக்களை சந்தித்திருக்கிறார். இப்போதும் புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே சோதனை வந்திருக்கிறது. நம்மிடமிருந்து பிரிந்து சென்றவர்கள் கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்றே உங்களுக்கு சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், இந்த சோதனைகள் வருகிற போதெல்லாம் கலங்கி நிற்கிற தலைவர்கள் அல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி. அப்படியான உதயகுமார் என்ன சொல்ல வருகிறார்? எத்தனை சோதனைகள் வந்தாலும் சவால்கள் வந்தாலும் கலங்கி நிற்கிற தலைவர் அல்ல புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார். இந்த தமிழ்நாட்டுக்கு கலங்கரை விளக்கமாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தலைவர் தான் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி. நாடு முழுவதும் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிற கட்சியாக இல்லை. இன்றைக்கு ஆளுகிற கட்சியாக இருக்கிற காரணத்தினாலே முதலமைச்சரிலிருந்து அமைச்சர் வரை சவால் விடுகிறார். பொறுத்திருந்து பாருங்கள், மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்பதை இந்த நாடு பலமுறை நிரூபித்து காட்டியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன நடந்தது? எல்லோரும் சொன்னார்கள் ஆளுகிற கட்சி திமுக. இங்கே இருக்கக்கூடிய அதிகார மையத்தில் இருந்தவர் சொன்னார், இரண்டாயிரத்தி பதினொன்னிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே இருக்காது, மதுரையிலே இருக்காது. அவர் சொன்ன காரணத்தினாலே இந்த மதுரை மக்கள் பத்துக்கு பத்து நூறு சதவீதம் இந்த மதுரையிலே வெற்றியை கொடுத்தார். தமிழகம் முழுவதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. இது மக்களுக்கான கட்சி, இது குடும்ப கட்சி அல்ல. இது ஏழைகளுக்கான கட்சி, தாய்மார்களுக்கான கட்சி, இங்கே இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களுக்கான கட்சி, ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவு தருகிற கட்சி, பாதுகாப்பற்றவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிற கட்சி, எல்லோரையும் வாழ வைக்கிற கட்சி, எல்லோரையும் பாதுகாக்கிற கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளிலே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் மக்களுடைய நெஞ்சங்களிலே இதயங்களிலே ஆளுகிற கட்சியாக திட்டங்களை தந்த கட்சி. எல்லோரும் எல்லாமும் தர வேண்டும், இனி இல்லாத இல்லாத நிலை வேண்டும் என்று உழைக்கிற கட்சி. கருணாநிதி கட்சி மாதிரி கருணாநிதி குடும்பமே எல்லாம் தர வேண்டும் என்று சொல்லுகிற கட்சி அல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே இருக்கிற ஏழைகள் எல்லோரும் பெற வேண்டும், எல்லாம் பெற வேண்டும், இங்கு இல்லாத இல்லாத நிலை வேண்டும் என்பதற்காக. எங்க சகோதரிகளுக்கு மிக்சி இந்த கிரைண்டர் கொடுத்தா வீட்டுக்கு கொண்டு போக மாட்டேன்னு சொல்ல போறாங்க. ஆனா எங்க ஒன்றிய செயலாளர் அப்படி கொடுக்கலையே. என் தம்பி சுகுமார் எங்க தமிழர் தலைமையில அம்மா பட்டியல போட்டாங்க சாப்பாடு வீட்டுக்கு கொடுக்குறார் சேலை. இங்க இருக்கக்கூடிய ஏழ்மை நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கிரைண்டர் அம்மாவின் திருநாமத்திலே சென்று அவர்கள் வீட்டிலே ஒளியேற்றி வைக்கக்கூடிய, திருவிளக்கு ஏற்றி வைக்கக்கூடிய இந்த சாதனை திட்டத்தை செய்கிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அவங்களுக்குள்ளே கொடுத்துக்குவாங்க, அவங்க குடும்பத்துக்குள்ளே எடுத்து தர மாட்டாங்க. அப்புறம் எல்லாரும் பழைய பெயிண்ட் அடிச்சு கொண்டு வருவாங்க. இப்ப பார்த்தா நமக்கே ஒண்ணு வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம் போல தோணும். அந்த அளவுக்கு புத்தம் புதிதாக பிராண்டடாக அஸ்மார்க்கோடு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற இந்தியாவிலே ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆகவே உங்களிடத்திலே நாங்கள் இன்றைக்கு திருமங்கலம் தொகுதி, உசிலம்பட்டி தொகுதி, சோழவந்தான் தொகுதி, மூன்று தொகுதி புறநகர் மேற்கு மாவட்டத்தில் நாங்கள் செல்லுகிற இடங்கள் எல்லாம் தாய்மார்கள் எங்களை வரவேற்கிறார்கள். செல்லுகிற இடங்கள் எல்லாம் மக்கள் வெள்ளமென திரண்டு வரவேற்கிறார்கள். ஐயா, எப்போது எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் என்று எங்களிடத்தில் கேட்கிற போது கவலைப்படாதீர்கள், மிக விரைவிலே இந்த அன்னை தமிழகத்திலே புரட்சி தமிழ் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். இது மக்கள் தீர்ப்பு, இது மகேசன் தீர்ப்பு, இது இந்த நாட்டு மக்களுடைய தீர்ப்பு. ஆகவேதான் இன்றைக்கு இந்த கொட்டுகிற மழையிலும் இதை பொருட்படுத்தாமல் இங்கே அருமை சகோதரர் அன்பழகன் அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டிலே அருமை சகோதரர் ஜெகன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிம்ம சொப்பனமாக ஆளுநர் கட்சி இன்றைக்கு உங்களிடத்தில் ஒரு துண்டு பிரசுரம் கொடுத்திருப்பார்கள். அதை அரிசி விலை எவ்வளவு, துவரம்பருப்பு எவ்வளவு, மண்ணெண்ணெய் விலை எவ்வளவு, நல்லெண்ணெய் எவ்வளவு விளவு, கடலெண்ணெய் எவ்வளவு விலை, எவ்வளவு விலை உயர்ந்திருக்கிறது ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறார். நாற்பது ரூபாய்க்கு வாங்கிய அரிசி இன்றைக்கு எழுபது ரூபாய்க்கு கொடுத்தால் கொண்டிருக்கிறது. தம்பி மாணவர்கள் செல்வம் முத்துச்செல்வம் போன்றவர்கள், தம்பி வெள்ளி முருகன் போன்றவர்கள், பொன்னமூலம் மணி போன்றவர்கள், இங்கே தம்பி உசிலை ராஜாங்க போன்றவர்கள், தம்பி மரியாதைக்குரிய இளைஞர்களுடைய செயலாளர் கருதி காசிமாயன் பாபு உள்ளிட்டவர்கள், நம்முடைய சிவகுமார் உள்ளிட்டவர், மரியாதைக்குரிய அருமை சகோதரர் கோடீஸ்வரர் உள்ளிட்டவர்கள் எல்லோரும் இங்கே இருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு எதற்காக நாங்கள் சொல்கிறோம் என்றால், இந்த கூட்டம் நம்முடைய தலைமை கழகத்துடைய பேச்சாளர் பழக்கடை மூர்த்தி சொல்வதை போல தலைமை கழகத்துடைய அறிவிப்பு என்பது நம்முடைய தேனி பொதுக்கூட்டம் நடத்துகிற போது இது இந்த கூட்டம் நாம் தள்ளி வைக்கப்பட்டது. இன்னும் பதினாலாம் தேதி நமக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையிலே பல்வேறு விவாதங்களை முன்னெடுக்க இருக்கிறார்கள். ஆகவே நான் இன்னொரு முறை உங்களிடத்திலே விரிவாக என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பேசுவதற்கு தயாராக இருந்தாலும் கூட இந்த மழை எங்களை வாழ்த்துகிறது என்று நினைக்கிறோம். இந்த மழை வாழ்த்துவது நிச்சயமாக புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவது இந்த தாய் தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டியாக இருப்பதை ஏன்னா நிச்சயமா சொல்றேன், இது முகஸ்துதிக்காக சொல்லல, வேற ஆளா இருந்தா முட்டியா ஓடி இருப்பாங்க. ஐயா எங்களால முடியல, எத்தனையை நாங்கள் தாங்குறது, எத்தனையை சமாளிக்கிறது, எத்தனையை நாம் எதிர்கொள்வது, எத்தனையை நாம் வெற்றி கொள்வது என்று வேறு ஒருவராக இருந்தால் விட்டு விட்டு ஓடி இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு மக்களுடைய ஆதரவோடு, அம்மாவின் ஆன்மாவின் ஆசையோடு, புரட்சி தலைவர் ஆன்மாவின் ஆசையோடு, உங்களுடைய பெயர் ஆதரவோடு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த இயக்கத்தை இந்த இயக்கத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கத்தை மீண்டும் ஆட்சி கட்டிலே அமர்த்தி அம்மாவின் ஆட்சி மலரச் செய்வோம் என்று சூழ்நிலையோடு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு இந்த திருமங்கலம் தொகுதியும் இந்த சோழவந்தான் தொகுதியும் இந்த உசிலம்பட்டி தொகுதியும் என்றைக்கும் முதல் வெற்றியை தரக்கூடிய வகையிலே நாம் களப்பணி ஆற்ற வேண்டும் என்று கேட்டு நாங்கள் செய்த பாக்கியம், நாங்கள் செய்த வரம் இந்த மழை. வேற ஒரு கட்சியா இருந்தா மழை பெஞ்சா எல்லாரும் போயிருப்பாங்க. ஆனா எங்கள் அன்பு சகோதரிகள் எங்களை ஆதரிக்க வேண்டும் என்று இங்கே நின்று எங்களுக்கு ஆதரவு தருவது நன்றியை கூறி மீண்டும் ஒரு முறை இதே இடத்திலே ஒரு வெற்றிகரமான கூட்டத்தை இங்கே நம்முடைய கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருடைய சார்பிலும் எல்லோருடைய பெயர்களையும் நான் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த எழுச்சி மிகு நிகழ்ச்சியை அற்புதமாக வழியமைத்து கொடுத்திருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் கிளைக்கழக செயலாளர்களுக்கும் நன்றி கூறி இப்போது பயனாளிகளுக்கு இந்த நலத்திட்ட உதவியை வழங்கி அதற்கு பிறகு அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
சொல்லுங்க. கிரைண்டரை வழங்குவோர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள். கிரைண்டர் நீங்க அப்படி நீங்க அப்படி என்பவர் கிரைண்டர் பெறுகிறார். அடுத்ததாக விவிதா அவங்க தானா? பாத்து அடுத்ததாக பள்ளிக்கல் அடுத்து கே கல்லுப்பட்டி ஒன்றியத்தின் சார்பில் கோவிந்தன் மகன் தங்கமீனா முத்துலிங்காவத்தை சேர்ந்தவர். தயாரிப்பு அமைச்சர்கள் திருக்கரங்களால் பெறுகிறார்கள். நலத்திட்ட நிதி பெற்ற அனைவரும்.
அப்படியே அந்த சேர் எடுத்து லைன் போகும் பொறுமையா.
எந்திரிக்க கூடாது கொடுக்க வந்திருக்கோம். இங்க பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி அண்டா அண்டாவா இருக்குது. கொஞ்சம் வேகமா போட்டு அனுப்புங்க. லைன் இங்கிட்டு விடக்கூடாதுப்பா தம்பி, நீங்க என்ன இங்கிட்டு விடக்கூடாது. உட்கார வைங்க சேர்ல. என்ன பண்றீங்க நீங்க? எழுத்தாப்புல விட்டா எப்படி போக முடியும்? சேர்ல உட்கார வைங்க. உட்கார வச்சு அப்படி அனுப்பணுங்க தம்பி. எப்படா எழுத்தாப்புல போக முடியும்? பங்கேற்று சிறப்பு செய்திருக்கிற நம்முடைய அத்தனை கிராமவாழ் பெரியவர்கள் போக முடியும். எல்லாருக்கும் நெருக்கடி அவங்களை உட்கார முடியாது. வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. கொஞ்ச நேரம் உட்காருங்க. பொறுமையா பொறுமையா. உங்க பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். உங்களுடைய பாதுகாப்பு மிக மிக முக்கியம். தான் வச்சிருக்கோம், எல்லாம் பாக்குறீங்க. பொறுமை காத்து நல்லா கிண்டிங்க. மிக விரைவாக சுகுமாரும் தமிழரசன், தமிழழகன், அன்பழகன் எல்லோரும் உணவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மூணு மடங்கு உங்கள் வீட்டுல பார்சலே வாங்கிட்டு போகலாம், அந்த அளவுக்கு இருக்கு சாப்பாடு. பொறுமையா இருங்க தங்கச்சி, அக்கா, தாயே, உங்களுக்காக தானே சாப்பாடு, வேற யாருக்கு கொடுக்க போறோம்?